ஒரு காலத்தில் செழிப்பான பச்சை வயல்களால் சூழப்பட்ட ஓர் கிராமத்தில் அறிவாளி ஒருவரான ஐயனார் வாழ்ந்து வந்தார். கிராமத்து மக்கள் அவரிடம் வந்து தங்கள் வாழ்க்கை முறையை சீர் செய்ய ஆலோசனை கேட்பது வழக்கம். ஒரு நாள் அவர் கிராம பெண்களை கூடி வைத்து சொன்னார், மக்களே, மனிதர்கள் மூன்று விதமானவர்கள். நான் இன்று உங்களுக்கு அதை ஒரு கதையாகச் சொல்லப் போகிறேன். ஒன்று, கஜகர்ணம், யானை போன்று நடப்பவர்கள். யானை தனது நான்கு கால்களையும் சரியாக ஊன்றி நிற்காது. அதுபோல சில மனிதர்கள் ஒரே விஷயத்தில் தங்கள் கருத்தை செலுத்தாமல் பல விஷயங்களில் ஈடுபட்டு குழம்புவார்கள். அவர்களை கஜகர்ணம் போடுபவர்கள் என்று அழைக்கிறோம். இரண்டு, அஜகர்ணம். ஆட்டின் வாலை பிடித்து இழுத்தால் அது தன் தலையை தொங்க போடும். அதுபோல மனிதர்களில் சிலர் தங்கள் குறையை யாராவது சுட்டிக்காட்டினால் அவர்களை வெறுப்பார்கள், திரும்பி பார்க்க மாட்டார்கள். அவர்களை அஜகர்ணம் போடுபவர்கள் என்று அழைக்கிறோம். மூன்று, கோகர்ணம். பசுமாட்டின் உடலில் எந்த இடத்தில் விரலால் தொட்டாலும் அந்த இடம் உணர்ச்சி வசப்பட்டு சிலிர்க்கும். அதுபோல அறிவாளிகள் எந்த சிறு குறையை சுட்டி காட்டினாலும் புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டு திருந்துவார்கள். இவர்களை கோகர்ணம் போடுபவர்கள் என்று அழைக்கிறோம். ஐயனார் இறுதியில் கேட்டார், நீங்கள் யாராக இருக்கப் போகிறீர்கள்? பல வேளைகளில் குழம்பும் கஜகர்ணமா? குறையை சொன்னால் கோபப்படும் அஜகர்ணமா? அல்லது குறையை ஏற்று திருந்தும் கோகர்ணமா? சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பதிலை கமெண்ட் செய்யவும்.